தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளில் ஒன்று இந்த பூண்டு கறி. தொக்குன்னு சொல்லலாம், ஆனால் ஊறுகாய் இல்லை.
வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு வந்து எங்களோட பாரம்பரிய உணவில் ஒன்று, மிக மிக பழமையான உணவு, அதாவது வந்து பூண்டு கறி, உள்ளி கறி. அது வந்து அந்த காலத்திலிருந்தே இது வந்து ஒரு அவசர தேவைக்கு வந்து இதை செய்து வச்சா பல காலம், பல நாட்கள், பல மாதங்கள் கெடாமல் இருக்கும். அப்போ குளிர்சாதன பெட்டி இல்லாத காலங்களில் வந்து இதை செய்து வச்சு அவசரத்துக்கு விருந்தாளிகள் வீட்டுக்கு வரும்போது உடனடியாக பரிமாறக்கூடியதாக செய்து வச்சிருந்தார்கள். அந்த பூண்டு கறி நான் இப்போ உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பூண்டு கறி வந்து பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், வீட்டில் பெற்றோர் வந்து இதை செய்து கொடுத்தா அவர்கள் கொண்டு அதை வச்சு அதோட வந்து ஒரு முட்டை பொரியலோ ஒரு அப்பளமோ இல்லைன்னு சொன்னால் தயிர் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு சுலபமாக இருக்கும். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து விரும்பியும் சாப்பிடுவார்கள். அந்த செய்முறை சரியாக செய்து கொடுத்தா அது வந்து பல மாதங்கள் கெடாமல் இருக்கும். அப்போ அதை தான் இப்போ செய்ய போகிறேன். வாங்க, இப்போ எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து முக்கியமாக தேவை வந்து எண்ணெய். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக தேவை. நான் ஒரு 150 ml எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட வந்து இது வந்து 300 கிராம் உள்ளி பூண்டு வந்து 300 கிராம், 150 கிராம் அப்படியே வச்சிருக்கிறேன். 150 கிராம் இந்த அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி வெந்தயம், ஒரு கரண்டி நச்சீரகம் சீரகம், பெரிய கரண்டியால் மேசக்கரண்டி 2 கரண்டி மிளகாத்தூள், தேவையான உப்பு, பெரிய நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி எடுத்து அதை கரைச்சி வச்சிருக்கிறேன். மஞ்சள் தூள், கடுகு நான் தாளிக்கும் போது காமிக்கிறேன். இப்போ வாங்கோ இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அருமையாக இருக்கும், வாங்கோ செய்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் எண்ணெய் வந்து சட்டியில் விட்டுட்டேன். எண்ணெய் கொதிச்சோண்டு இருக்குது. நான் ஒரு அரைக்கரண்டி கடுகு போடுறேன். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கடுகு வந்து இந்த மாதிரி பொரிஞ்சு வந்தோடனே வந்து அடுப்பை குறைச்சி விடுங்கோ. முதல் கூட்டி விட்டு கடுகு பொரிய வழி கிடைக்கல வந்து அடுப்பை பாதி அளவு வைங்கோ. குறைச்சி விட்டால் தான் இந்த பாருங்க கடுகு பொரிஞ்சோன்னு இருக்குது. இப்போ குறைச்சி போட்டு இப்போ இந்த நச்சீரகமும் வெந்தயத்தையும் போடுவோம். சரியா? போட்டுட்டு வந்து அது ஒரு கிளறு இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து இந்த பூண்டை வந்து முழுசாக அப்படியே போட்டுட்டு இதைத்தான் இப்போ வந்து மெது மெதுவாக இந்த மிதமான சூட்டில் வந்து அப்படியே ஒரு பொன்னுரமாக வர்ற மாதிரி வதக்கி எடுக்கணும். அடுப்பை நல்லா குறைச்சி விடுங்க. அப்போ தான் மெதுவாக நின்று வேகும் கருகாமல். அப்போ ஒரு பொன்னுரமாக வந்த பிறகு மிச்சம் என்ன செய்யறோன்னு சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, மெதுவாக அடுப்பை விட்டுருக்கறனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறிக்கொண்டு வருது. நான் இப்போ வந்து தேவையான அளவு உப்பை போட போகிறேன். உப்பை நீங்கள் பார்த்து போடலாம். நான் வந்து இந்த சின்ன கரண்டியால் பாருங்க, முக்கால் கரண்டி, முக்கால் கரண்டி, ஒன்றரை கரண்டி போடுறேன். சரி, தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். போட்டுட்டு மறுபடியும் இதை கிளறுனா இந்த உப்பு சேரும்போது கொஞ்சம் இந்த பொன்னிறம் கூடிய சீக்கிரம் வந்துடும். மற்றது வந்து பூண்டு வந்து சின்ன சின்ன பல்லாக இருந்தால் இன்னும் சீக்கிரம் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துடும். இது கொஞ்சம் பெரிய பல்லு, ஏன்னா பிரான்ஸில் வந்து சின்னதாக கிடைக்கிறது கஷ்டம். அப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்போ இதுக்கும் பொறுமையாக செய்வோம். மற்றது வந்து இது வந்து எண்ணெய் தானே முக்கியம். என்ன சொன்னால் எண்ணெயில் கண்ணாலாக கிடக்கும். அப்போ மாதக்கணக்காக இருக்கிறதுனால வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டுருக்கிறேன். 300 கிராம் பூண்டுக்கு நான் 150 ml எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 150 கிராம் பூண்டு வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன். 150 கிராம் இதில் போட்டு இப்போ இந்த பொன்னுரமாக வதக்கி கொண்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நான் ஒரு 7 நிமிஷம் இந்த மாதிரி செய்ததுனால பொன்னிறமாக வந்துருச்சு. பாருங்க, வெந்தயமும் அந்த சீரகம் அதுவும் வந்து கருகாமல் வடிவாக வந்திருக்கு பாருங்க. இந்த பொன்னிறமாக வந்தோடனே இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச விழுது இருக்குல்ல, அந்த பூண்டு விழுது, அதை போடுவோம். சரியா? அதை போட்டுட்டு அதையும் அப்படியே இதோட சேர்த்து வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி இந்த பூண்டோட அந்த வெக்கை அடங்கணும். அந்த அரைச்ச பூண்டும் வந்து ஓரளவு பொன்னிறமாக வரணும். அப்போ தொடர்ந்து இப்படியே கிளறி கொண்டிருக்கணும். நான் கிளறி போட்டு அந்த பொன்னிறமாக வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு 3 நிமிஷம் கிளறி போட்டேன். இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுங்கோ. கூட்டி போட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து நான் ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூளை போட்டுட்டு முதல் இதோட சேர்த்து வடிவாக கிளறுவோம். பாருங்க, ஒரு மஞ்சத்தூள் போட்டு கிளறி அதை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே கிளறணும். கிளறி போட்டு பிறகு தான் மிளகாத்தூள் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷமாச்சு. இந்த மஞ்சளும் சேர்ந்து வடிவாக சேர்ந்துருச்சு. மற்றது அந்த பூண்டு வெக்கையும் பாதிக்கு மேலே அடங்கிருச்சு. இப்போ வந்து நாங்கள் அந்த மிளகாத்தூளை போட்டு அதோட சேர்த்து கிளறேக்கில் வந்து இருக்கிற பூண்டு வெக்கையும் போயிடும். அதோட வந்து மிளகாயும் வந்து மிளகாய் வெக்கையும் வந்து ஒரு 3 நிமிஷம் அதை கிளறணும். கிளறினா தான் அந்த மிளகாத்தூளோட மணம் அந்த வெக்க போய் எல்லாம் சூப்பராக வரும். பாருங்க, இப்போ சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பை மறுபடியும் குறைச்சி விடுங்கோ. குறைச்சி போட்டு இது ஒரு 3 நிமிஷம் அப்படியே கிளறி கொண்டுருங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 நிமிஷம் ஆச்சு. பாருங்க, இப்போ அந்த பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்ந்துருச்சு. அந்த பூண்டோட மிளகாத்தூளோட வெக்கையும் ஓரளவு அடங்கிருச்சு. இப்போ வந்து புளியை விடுவோம். சரியா? புளியை விட்டுட்டு அது அந்த மிதமான சூட்லேயே இருக்கட்டுமா. இப்போ வந்து இந்த புளி வந்து இதில் எல்லாம் சேரட்டும். தொடர்ந்து கிளறி கொண்டிருங்கோ. இது வந்து ஒரு 10 நிமிஷம் தேவை. இதை வந்து கிளறி அந்த புளி எல்லாம் பூண்டோட சேர்ந்து பிறகு வந்து எண்ணெய் தன்மை மேலே வரணும். அது வரைக்கும் கிளறணும். நான் கிளறி போட்டு பிறகு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு 5 நிமிஷமாக இந்த கிளறி கொண்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த எண்ணெய் தன்மை வந்துகொண்டிருக்குது. இன்னொரு 5 நிமிஷம் கிளறணும். ஏன்னு சொன்னால் அந்த புளியோட தண்ணி தன்மையெல்லாம் போய் எண்ணெய் தன்மை வந்தால் தான் இந்த பூண்டு கறி வந்து கெட்டு போகாமல் பழுதாகாமல் கன நாட்களுக்கு கன மாதத்துக்கு அப்படியே இருக்கும். ஒரு போத்தல்ல போட்டு வச்சு விட்டா தேவையான போது எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இன்னொரு 5 நிமிஷம் கிளறி போட்டு கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தத்தில் வந்து 10 நிமிஷம் செய்து நான் பாருங்க, எண்ணெய் தன்மை வந்துருச்சு. இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டேன். என்ன உண்டு, வெந்தயம் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குன்னு தானே, ஆனால் மருத்துவ குணம் கூடினது. உங்களுக்கு வெந்தயம் அப்படி கசக்குது கூட போட தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் வெந்தயத்தை போடாமல் விடலாம். இல்லைன்னு சொன்னால் வெந்தயத்தை கொஞ்சம் குறைச்சி போடுங்கோ. மற்றபடி பாருங்கோ, அருமையான பூண்டு கறி ரெடி ஆயிடுச்சு. நிறைய நாட்கள் அப்படியே நிறைய மாதங்கள் கெட்டு போடாமல் அப்படியே இருக்கும். தேவையான போது வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதோட வந்து முட்டை பொரித்து இதையும் வச்சு சாப்பிட போகிறேன். அதோட வந்து அப்பளம் செய்து சாப்பிடலாம். தயிரும் அப்பளமும் வச்சு இதையும் சேர்த்து சாப்பிடலாம். நிறைய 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 பொருட்களோடு நீங்கள் இதை சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான பூண்டு கறி, உள்ளி கறி. அதை வந்து தொக்குன்னு சொல்லலாம், பிரட்டல்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஊறுகாய் மாதிரி, ஆனால் ஊறுகாய் இல்லை. சரியா? ஊறுகாய் மாதிரி, ஆனால் ஊறுகாய் இல்லை. புளிப்பெல்லாம் அளவாக இருக்கும். தேவையான போது நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டு சாப்பிடலாம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சோறோட வந்து முட்டை பொரிச்சு வச்சுருக்கேன், அப்பளம், அதோட வந்து இந்த பூண்டு கறியையும் கொஞ்சம் பக்கத்தில் வச்சுட்டு சொல்லும் போதே வாய் ஊறுது. இப்படி இந்த மாதிரி சாப்பிடும்போது அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். வேறு நிறைய சாப்பாடுகள் தேவையில்லை, சிம்பிளாக இருக்கும். இது முக்கியமாக வந்து பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டு சாப்பிடுவார்கள். அதோட வந்து முட்டையோ ஒரு அப்பளம் இல்லைன்னு சொன்னால் தயிர் ஏதாவது செய்து சாப்பிடக்குள்ள வந்து அவ்வளோத்துக்கு ருசியாக இருக்கும். இது எங்களோட பாரம்பரியமான ஒரு சாப்பாடு. தமிழர்களின் பாரம்பரியத்தில் இது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு மருத்துவ குணம் நிறைஞ்ச சாப்பாடு. அதனால தான் இன்றைக்கு இதை செய்து காமிச்சேன் நான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த மூன்று ஐட்டத்தையும் வச்சு சூப்பராக சாப்பிட போகிறேன். வேறு என்ன, இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வேறு என்ன, சந்தோஷம். பாய். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அருமையாக வந்திருக்கு, அருமையாக இருக்கும். செய்து பாருங்கோ. நன்றி.
இந்த பூண்டு கறி ஆறுன பிறகு வடிவாக ஒரு போத்தலில் போட்டு மூடி வைங்கோ. கன நாட்களுக்கு இருக்கும், கன மாதங்களுக்கு இருக்கும், கெட்டு போகாது. அதோட வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். அவ்வளோத்துக்கு ருசியாக இருக்குது, அருமையாக இருக்குது. அதை உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் மறுபடியும் பின்னுக்கு இந்த சின்ன ஒரு வீடியோ. வேறு என்ன, சந்திப்போம்.